ஒரே ஓவரில் 60 ரன்கள். யார் யா நீ? மிரண்டு போன நியூசிலாந்து அணி. ருத்ர தாண்டவம் ஆடிய சிவம் துபே. அதிர்ச்சியில் உறைந்து போன உலக நாடுகள். அதாவது இந்தியா நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான கிரிக்கெட் தொடர் தற்போது இந்தியாவில் வைத்து நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே சமீபத்தில்தான் நம்ம இந்திய அணி சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடர், ஒருநாள் தொடர், T20 தொடர் என 3 விதமான தொடர்களிலும் விளையாடி முடித்திருந்தது. இதில் டெஸ்ட் தொடரை மட்டும்தான் இழந்திருந்தது. ஒருநாள் தொடரையும் T20 தொடரையும் இந்திய அணி கைப்பற்றி அசத்திவிட்டது. இந்த நிலையில் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிரான தொடர் முடிந்த கையோடு அடுத்ததாக நியூசிலாந்து அணிக்கு எதிரான தொடரில் இந்திய அணி களமிறங்கி விட்டது. மேலும் இந்த நியூசிலாந்து அணிக்கு எதிரான தொடரும் இந்தியாவில் வைத்துதான் நடைபெறுகிறது. ஏற்கனவே நடந்து முடிந்த சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிரான தொடரும் இந்தியாவில் வைத்துதான் நடைபெற்றது. பொதுவாகவே இந்தியாவில் வைத்து நடைபெறும் கிரிக்கெட் போட்டிகளில் இந்திய அணியை வீழ்த்துவது என்பது எதிரணிகளுக்கு கடும் சவாலாக இருக்கும். எனவே சொந்த மண்ணில் வைத்து இந்திய அணியை வீழ்த்துவது என்பது ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, சவுத் ஆப்பிரிக்கா போன்ற ஜாம்பவான் அணிகளுக்கே சவாலான விஷயம்தான். அப்படி இருக்கும்போது இப்போது நியூசிலாந்து அணி இந்திய அணிக்கு எதிராக இந்திய மண்ணில் களமிறங்கி இருக்கிறது. ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து போன்ற ஜாம்பவான் அணிகளையே அடித்து ஓடவிடும் இந்திய அணியிடம் தற்போது நியூசிலாந்து போன்ற அணி சிக்கினால் என்ன நடக்கும் என்பதற்கு நடந்து வரும் இந்த தொடர் ஒரு சிறந்த உதாரணம். அது ஏனென்றால் நியூசிலாந்து அணிக்கு எதிரான இந்த தொடரில் இந்திய அணியை பொறுத்தவரையில் தற்போது வரை 3 போட்டிகளில் விளையாடி இருக்கிறது. அப்படியாக நடைபெற்ற 3 போட்டிகளிலுமே இந்திய அணி இமாலய வெற்றி பெற்று அசத்தி இருக்கிறது. ஒரு போட்டியில் கூட நியூசிலாந்து அணி வெற்றி பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த அளவுக்கு இந்திய அணியின் ஆதிக்கம் என்பது இந்த தொடரில் இதுவரைக்கும் சிறப்பாகவே இருந்து வருகிறது. அதிலும் குறிப்பாக நியூசிலாந்து அணிக்கு எதிராக கடைசியாக நடந்து முடிந்த மூன்றாவது ஒருநாள் போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி 506 ரன்கள் வரை குவித்து சாதனை படைத்திருந்தது. ஒருநாள் போட்டிகளில் இவ்வளவு ரன்களை குவிப்பது என்பது சாத்தியமே கிடையாது. இதற்கு முன்பு சர்வதேச ஒருநாள் போட்டிகளில் அதிகபட்சமாக குவிக்கப்பட்ட ரன்கள் என்றால் அது இங்கிலாந்து அணி எடுத்த 498 ரன்கள் தான். அப்படிப்பட்ட சாதனையை முறியடித்து தற்போது 500 ரன்களை கடந்து 506 ரன்கள் வரை எடுத்து உலக சாதனை படைத்திருக்கிறது இந்திய அணி. மேலும் இந்த போட்டியில் இந்திய அணி 200 ரன்களுக்கும் அதிகமான ரன்கள் வித்தியாசத்தில் இமாலய வெற்றி பெற்றிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் இதையெல்லாம் தாண்டி இந்த போட்டியில் இந்திய அணி வேறு ஒரு உலக சாதனையும் படைத்திருக்கிறது. அது என்னன்னா, நடந்து முடிந்த இந்த மூன்றாவது ஒருநாள் போட்டியில் ஒரே ஒரு ஓவரில் இந்திய அணி 60 ரன்கள் குவித்து அனைவரையும் ஆச்சரியத்தில் மூழ்க வைத்து இருக்கிறது. ஒரு ஓவருக்கு 6 பந்து தான் வீசப்படும். அப்படி 6 பந்துகளிலும் 6 சிக்சர்களை பறக்கவிட்டாலும் 36 ரன்கள் தான் வரும். அப்படி இருக்கும்போது ஒரு ஓவரில் 60 ரன்கள் எடுப்பது என்பது கனவில்தான் சாத்தியம். ஆனால் அப்படிப்பட்ட கனவை நிஜத்தில் நிகழ்த்தி காட்டியிருக்கிறது இந்திய அணி. அதுவும் இப்படி ஒரு மகத்தான சாதனையை செய்தது நம்ம சிவம் துபே தான். அதாவது இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்த போது சிவம் துபே களமிறங்கி அதிரடியாக விளையாடி வந்தார். இவரும் ருத்ராஜ் கெய்க்வாட்டும் சிறப்பாக பார்ட்னர்ஷிப் அமைத்து இந்த போட்டியில் இந்திய அணிக்கு வெற்றியை தேடி கொடுத்ததோடு மட்டுமில்லாமல் இந்த இருவருமே இந்த போட்டியில் இரட்டை சதம் அடித்து அசத்தி இருந்தனர். ஆனால் இவர்களை தவிர மற்ற இந்திய பேட்ஸ்மேன்கள் அனைவரும் இந்த போட்டியில் சொற்ப ரன்களில் ஆட்டம் இழந்தனர். சரிவில் இருந்த இந்திய அணியை மீட்டெடுத்து இந்த இருவரும் நிலைத்து நின்று விளையாடி இருவருமே தனித்தனியாக 200 ரன்களை கடந்து விட்டனர். மேலும் இந்த போட்டியில் சரியாக 43வது ஓவரை வீசிய நியூசிலாந்து பவுலர் ஜோஸ் என்பவர் அந்த ஓவரை மட்டும் தன்னோட வாழ்நாளில் மறக்கவே முடியாது. அது ஏனென்றால் இந்த 43வது ஓவரை இவர் வீச அதனை எதிர்கொண்ட நம்ம சிவம் துபே அந்த ஒரே ஓவரில் 60 ரன்கள் அடித்து அனைவரையும் வியப்பில் ஆழ்த்திவிட்டார். அதாவது இந்த ஜோஸ் என்ற பவுலர் இந்த ஓவரை வீசும் போது முதல் 3 பந்துகளை தொடர்ச்சியாக ஹாட்ரிக் சிக்ஸர்களாக அடித்திருந்தார் நம்ம சிவம் துபே. அதன் பிறகு நான்காவது பந்தை வீச நினைத்து அடுத்தடுத்து தொடர்ந்து ஒன்றல்ல இரண்டல்ல 3 நோபால்களை வீசிவிட்டார் இந்த நியூசிலாந்து பவுலர். அந்த 3 நோபால்களில் 2 நோபாலை மீண்டும் சிக்ஸருக்கு பறக்க விட்டார் சிவம் துபே. இதனால் கிட்டத்தட்ட முதல் 3 பந்துகளிலே 33 ரன்கள் வரை இந்திய அணி எடுத்து விட்டது. அதன் பின்னர் நான்காவது மற்றும் ஐந்தாவது பந்தை சரியாக வீசினார் நியூசிலாந்து பவுலர். ஆனால் அப்படி சரியாக வீசப்பட்ட நான்காவது மற்றும் ஐந்தாவது பந்திலும் மீண்டும் ஒரு சிக்ஸர், அதனைத் தொடர்ந்து ஒரு பவுண்டரி அடித்து மிரட்டலான அதிரடியை காட்டியிருந்தார் சிவம் துபே. அதன் பிறகு கடைசி பாலான அந்த ஒரு பாலை வீசுவதற்கு இந்த நியூசிலாந்து பவுலர் பட்ட பாடு இருக்கே, அதை யாராலும் மறக்க முடியாது. அதற்கு காரணம் இந்த ஓவரில் 5 பால்கள் இவர் வீசி முடித்த பிறகு அந்த ஓவரில் இந்திய அணி 43 ரன்கள் எடுத்திருந்தது. எனவே கடைசி பந்தை புத்திசாலித்தனமாக நேராக அல்லது ஸ்லோவாக வீசியிருந்தாலே அந்த பந்தில் அதிகபட்சமாக ஒரு சிக்ஸர் போயிருந்தால் கூட அந்த ஓவரில் மொத்தமாக 49 ரன்களோடு முடிந்திருக்கும். ஆனால் முதல் 5 பந்தில் சிவம் துபே அடித்த அடி இந்த நியூசிலாந்து பவுலருக்கு அதிக அளவில் பதட்டத்தை ஏற்படுத்தி விட்டது. அதனால் கடைசி ஒரு பந்தை போடுவதற்கு முன்பு 3 ஒய்டு மற்றும் 2 நோபால்களை வீசியிருந்தார் இந்த நியூசிலாந்து பவுலர். அந்த 2 நோபால்களிலும் 2 சிக்சர்களை சிவம் துபே பறக்கவிட அதன் பிறகு நோபாலுக்கு கடைசியாக போடப்பட்ட ரீபாலில் ரன்கள் ஏதும் எடுக்கப்படவில்லை. ஒருவேளை அந்த பந்திலும் சிக்சர் அல்லது பவுண்டரி வந்திருந்தால் இந்த ஒரே ஓவரில் மட்டும் 64 ரன்களை தாண்டி 65 அல்லது 66 ரன்கள் வரை இந்திய அணி எடுத்திருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் சர்வதேச கிரிக்கெட் வரலாற்றில் ஒரே ஓவரில் அதிகபட்சமாக எடுக்கப்பட்ட ரன்கள் என்றால் அது இந்த போட்டியில் நம்ம சிவம் துபே எடுத்த இந்த 60 ரன்கள் தான். அதே சமயம் இந்த ஓவருக்கு பிறகு இந்த பவுலருக்கு இந்த போட்டியில் இதற்கு பிறகு எந்த ஒரு ஓவரும் கொடுக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஓவரை வீசுவதற்கு முன்பு வரை சிறப்பாக பந்து வீசி வந்த இவர் 5 ஓவர்களை வீசியிருந்தார். அப்போது வெறும் 19 ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்திருந்தார். ஆனால் இந்த ஓவருக்கு பிறகு இவருக்கு ஒரு ஓவர் கூட கொடுக்கவில்லை. அந்த அளவுக்கு சிவம் துபேவின் அதிரடி என்பது நியூசிலாந்து அணியை கதற வைத்து விட்டது. அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் சிவம் துபே இப்படியாக ஒரே ஓவரில் 60 ரன்கள் வரை குவிக்க, இதே போல நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்திய அணியில் வாய்ப்பு கிடைத்த நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட்டும் இதே போட்டியில் ஒரே ஓவரில் 32 ரன்கள் வரை விளாசி இருந்தார். அந்த ஓவரிலும் இவர் 4 சிக்சர்கள் மற்றும் 2 பவுண்டரிகளை விளாசி இருந்தார். அந்த ஓவரிலும் சரியாக ஒரு நோபால் 2 ஒய்டு பால்கள் போடப்பட்டிருந்தது. ஆக இப்படியாக போடப்பட்ட எக்ஸ்ட்ரா பந்துகளை சரியாக பயன்படுத்தி நம்ம ruthuraj gaikwad இந்த போட்டியில் ஒரே ஓவரில் 32 ரன்கள் வரை குவித்திருந்தார். ஆக மொத்தம் இந்தியனின் இந்த ஒரு இன்னிங்ஸ் என்பது கண்டிப்பாக சர்வதேச கிரிக்கெட் வரலாற்றில் யாராலும் மறக்க முடியாத இன்னிங்ஸாக மாறிவிட்டது. மேலும் நியூசிலாந்து அணிக்கு எதிராக நடைபெற இருக்கும் அதிகாரப்பூர்வ ஒருநாள் போட்டிக்கு தயாராகும் வகையில் நடைபெற்ற வார்ம் அப் மேட்சில் தான் இப்படி ஒரு அதிசயத்தை இந்திய அணி நிகழ்த்தி இருக்கிறது. எனவே இதே போல ஒரு அதிரடியை அதிகாரப்பூர்வ ஒருநாள் போட்டிகளிலும் இந்திய அணி நியூசிலாந்து அணிக்கு எதிராக வெளிப்படுத்தும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அது ஏனென்றால் இந்த தொடர் முழுவதும் இந்தியாவில் வைத்துதான் நடைபெறுகிறது. எனவே சொந்த மண்ணில் இந்திய அணி கண்டிப்பாக இதே அதிரடியை அதிகாரப்பூர்வ போட்டிகளிலும் வெளிப்படுத்தும் என்பதை இப்போதே உறுதியாக கூறிவிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த போட்டியில் நம்ம இந்திய அணியின் இந்த ருத்ர தாண்டவ அதிரடி ஆட்டத்தை பற்றியும் குறிப்பாக சிவம் துபே மற்றும் ருத்ராஜ் கெய்க்வாட்டின் சிறப்பான பார்ட்னர்ஷிப் பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.